போது என்ன சொல்றான், நீ போய் எல்லாம் ரெடி பண்ணு அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லல, நீ போய் வெயிட் பண்ணு, அமைதியாயிரு அப்படின்ட்டாரு. வீட்டுல வந்து நகோமி கேட்கிற அவன் செய்தி என்ன கேட்டதும் போவாஸ் தனக்கு செய்தது எல்லாம் ரூத்து சொன்னதும் ரூத்து ரூத்தை பார்த்து நகோமி சொல்லுகிற வார்த்தை, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று அறியும் மட்டும் நீ பொறுத்துரு, நீ அமைதியாரு அப்படின்னா, நீ அமைதியாரு. இப்ப ரூத் அமைதி ஆயிட்டா, போவாஸ் வயலண்ட் ஆயிட்டாரு. காலையில் எழும்பி அவர் போயிட்டாரு, பட்டணத்தின் வாசல்ல போய் உட்கார. ஏ ரூத்தே, நீ ஒன்ன அமைதியாக்கிட்டு ஏன் உன்னை அமைதியாக்குறாரு? என்ன அமைதியாக்கி அவர் எனக்கு ஏதோ ஒன்று செய்ய போயிருக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புறீங்க? இன்று என்னை அமைதியாக்கினவர் என்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். என்னை அமைதியாக்கிறார்னா கர்த்தர் எனக்கு ஏதோ செய்து கொண்டிருக்கிறார். ஆனா இந்த அமைதியான ஜனம் எங்க இருக்கணும்? அதை தான் ஆவியானவர் இந்த காலை நேரத்துல ஆமே ஒரு பேச்சும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று சொல்லுவதற்கு முன்பாக யோசுவா ஜனங்களிடத்தில் ஆமேன் என்ன சொல்லுகிறார் என்றால், அதுக்கு முந்தின வசனங்களை படிச்சீங்கன்னா தெரியும். எக்காளங்களை ஊதுகிற ஒன்பதாவது வசனம், ஆசாரியருக்கு முன் யுத்த சனத்தரானவர்கள் நடந்தார்கள், பின்தண்டு எக்காளங்கள் ஊதப்படும் போது பெட்டிக்கு பின் சென்றது. அது மாத்திரமல்ல, இவர்கள் எப்படி நடக்கிறார்கள் என்றால் ஏழாவது வசனம், ஜனங்களை நோக்கி பட்டணத்தை சுற்றி நடந்து போங்கள், யுத்த சன்னத்தரானவர்கள் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக நடக்க கடவர்கள். அதற்கு பின்பாக இந்த பெட்டி இருக்கணும், அதற்கு பின்பாக இந்த ஜனங்கள் நடக்கணும். ஆமா, இது ஆவிக்குரிய அர்த்தத்தோடு சொல்ல விரும்புறேன். அமைதியாக்கப்பட்ட ஜனத்துக்கு ஒரு ஆர்ப்பரிப்பு வரணும்னா இந்த ஜனம் எங்க அமைதியா இருக்கணும்னா எங்கேயோ அல்ல, தெய்வ பிரசன்னத்துக்கு முன்பாக அவர் சமூகத்துல நீ அமைதியாரு. ஹல்லேலூயா. அவர் பிரசன்னத்துல அமைதியா இருங்க. அவர் பிரசன்னத்துல அமைதியா இருக்கிற தேவ பிள்ளைக்கு ஒரு நிச்சயம் உண்டு, ஒரு நாள் கர்த்தர் என்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். ஹல்லேலூயா. என்னை இன்னைக்கு அப்பா சமூகத்துல கொண்டு வந்து நிறுத்தி சில சிச்சுவேஷன்ல என்னை அமைதியாக்குனாலும் அப்ப பிரசன்னத்துக்குள்ளதான் நான் இருக்கிறேனா, பிரசன்னத்துக்குள்ளதான் என்னை அமைதியாக்கி வச்சிருக்கிறாரா? ஆமா, திரும்ப இந்த வார்த்தை, என்னை அமைதியாக்கினது நான் அல்ல, என்னை அமைதியாக்கினவர். அதே யோசுவா தான் சொல்ற, நான் உனக்கு இன்னைக்கு சொல்லி உன்னை அமைதியாக்குறேன்னா நான் சொல்லுவேன் நீ ஆர்ப்பரி என்றே, நான் சொல்லுவேன் நீ ஆர்ப்பரி என்றே. ஹல்லேலூயா. என்னை அமைதியாக்கினவர் என்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆர்ப்பரிக்க வைப்பார். அதுவரை அமைதியா இருங்க. இந்த அமைதியான காலத்துல ஆமென் துக்கம் அதிகமாக தான் செய்யும், வேதனை அதிகமாக தான் செய்யும், அவிசுவாசங்கள் அதிகம் எழும்பதான் செய்யும். ஆமென். ஆனாலும் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ஹல்லேலூயா. என்னை அமைதி, இந்த வார்த்தையை இந்த வருஷத்து இறுதியில தைரியமாய் சொல்லுங்க, என்னை அமைதியாக்கினவர் என்னை ஆர்ப்பரிக்க வைப்பார், என்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே. சொல்லு, கலங்கலப்பா கலங்கலப்பா, ஓ கலங்கலப்பா. ஆமென். சகரியாவை அமைதியாக்கிட்டார். கொஞ்ச நாளத்தைக்கு வாயை கட்டி போட்டார், அடைச்சு போட்டார். அதுவே கடைசி வரை இருக்கல. ஒரு டைம் வந்தபோது சகரியாவை ஆர்ப்பரிக்க வைத்தார், சத்தமிட வைத்தார். எத்தனை பேர் நம்புறீங்க? பிரசன்னத்தில் என்னை அமைதியாக்கினவர் என்னை துதிக்க வைக்க போகிறார். நல்ல கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லி அப்படி எழுந்து நிற்கலாமா? தேவ சமூகத்தில் எழுந்து நின்று இந்த பாடலை விசுவாசத்தோடு நன்றியோடு கலங்கலப்பான்னு சொல்லும் போது அது உண்மையா சொல்ல போறீங்க. எதை குறித்து கலங்காதிருங்கள், கர்த்தர் உங்களை ஆர்ப்பரிக்க வைப்பார். ஹல்லேலூயா, ஆமென். அமைதியாக இருங்கள் சொல்லிட்டு இப்ப அமைதியா இருக்க வேண்டாம். இப்ப நல்ல கைத்தட்டி பாடி ஆர்ப்பரிக்க போகிறோம். ஆமென். உங்களை ஆர்ப்பரிக்க வைக்கும் போது என்ன சந்தோஷத்தோடு ஆர்ப்பரிப்பீர்களோ அதே சந்தோஷத்தோட இப்பொழுது நல்ல கைகளை தட்டி ஆமே, என்னை அமைதியாக்கினவர் என்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். சேர்ந்து நல்ல கைகளை தட்டி பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நல்ல கரங்களை தட்டி முழு பலத்தோடு ஆமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடு. யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்துக் கொள்வீ. யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்து. கலங்கலப்பா கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா கலங்கலப்பா, சொல்ல கலங்கலப்பா கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே. யெகோவா நிசியே, யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவீர். யெகோவா நிசியே, என்னாலும் ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே, அப்ப ஸ்தோத்திரமே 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 ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே.
யெகோவா ராப்பா, யெகோவா ராப்பா, சுகம் தரும் தெய்வமே. யெகோவா ராப்பா, இயேசுவின் நாமத்திலே சுகம் கட்டளையிடுகிறோம். கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா, ஆமென். கலங்கல கலங்கலப்பா. லேப்ரா கஷியாந்தலரே. யெகோவா ரூவா, எங்கள் நல்ல மேய்ப்பர். யெகோவா ரூவா, எங்கள் நல்ல மேய்ப்பரே. யெகோவா ரூவா, எங்கள் நல்ல மேய்ப்பரே. ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே. சபையை சந்தோஷத்தோட ஸ்தோத்திரமே. சந்தரபலபௌஷியந்தரே. யெகோவா ஷம்மா, யெகோவா ஷம்மா, என் கூடவே இருக்கிறீர். யெகோவா ஷம்மா, கூடவே இருக்கிறீர். கலங்கலப்பா, கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா. ஓ, எல்லா கலக்கங்கள் மாறட்டும். என்னை அமைதியாக்கினவர் என்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். சொல்லுங்க, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகிறீர். யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகிறீர். ஸ்தோத்திரமே. எல்லா கலக்கங்கள், எல்லா சோர்வுகள், எல்லா பலவீனங்கள், எல்லா அவிசுவாசங்கள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ராகஷந்தலரபோ, கலங்கலப்பா, கலங்கலப்பா. இன்று உங்களை அமைதியாக்கினவர் உங்களை ஆர்ப்பரிக்க வைப்பார். சியோனே, உன்னை கம்பீரித்து ஆர்ப்பரிக்க வைப்பார். ஆமென், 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 ஆமென். சொல்லுங்க, கலங்கல, கலங்கல, கலங்கலப்பா. ஜெயம் தருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் தருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் தருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமென். நல்ல கைகளை தட்டி விசுவாசத்தோட, விசுவாசத்தோட நீ ஆர்ப்பரிப்பாய். எந்த சூழ்நிலையில் அமைதியாக்கினாரோ அதே இடத்தில் உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். உராகாபா கதா ரிபா மாஷியா தல ரபா சந்தா ராகாபா லே தேரே லி ரே பிரா சந்தல ரியா தல ரா லே பிரா காமா ஹந்தல ரே. விஷயத்தை மாற்றல. ஆமென். உன் சூழ்நிலையை தேவன் மாற்றுவார், காரியத்தை மாற்ற மாட்டார். மாறாக உன் அமைதியான சூழ்நிலை ஆர்ப்பரிப்பின் சூழ்நிலையாய் மாறும். இந்த காரியத்திலே, இந்த காரியத்திலே லோரபல கத ரிபன ஷியந்தல ரியாதல ரிகவ லேப்ரோ மாமா மா கதரே. ஆவியானவரே, எந்த காரியத்தில் உன்னை அமைதியாக்கினாரோ அதே காரியத்தில் உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். எந்த காரியத்தில் நிமித்தம் நீ அமைதியானையோ அதே காரியத்தில் உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். இது என் கர்த்தருடைய கரம் செய்யும், இது கர்த்தருடைய கரம் செய்யும். கர்த்தருடைய வலது கரம் பராக்கிரமம் உள்ளது. ரிபல ஹந்தல ரிபோ. ஹல்லேலூயா. என் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவரே, நன்றியோடு உம்மை உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். துதிக்கிறப்பா, உயர்த்துகிறப்பா. நன்றி, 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 நன்றி. இதோ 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 சில சூழ்நிலையில கர்த்தருடைய அதிசயம் விளங்குகத்தக்கதா, கர்த்தருடைய அற்புதம் விளங்கத்தக்கதா இதோ ஆவியானவர் ஊழியம் செய்கிறார். விட்டுக்கொடு சகோதரா, விட்டுக்கொடு சகோதரி. எந்த காரியத்தில் நீ புலம்பினாய், எந்த காரியத்தில் அழுதாயோ, எந்த காரியத்தில் அமைதியானாயோ, அதே காரியத்தில் ஆர்ப்பரிப்பின் சத்தம். லேப்ரா காமா ஹந்தல ரேகா ஷியந்தல ரப ஓரி மம்ரோ யந்தல ரியாந்தல ரே. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. என் கர்த்தர் இதை செய்ய வல்லவர், என் ஆண்டவர் இதை செய்வார். என் அலைச்சல்களை அறிந்தவரே, என் கண்ணீர்.